இந்த மாதத்திலே தமிழகத்திற்கு தண்ணீர் வேண்டும், டெல்டா மாவட்டத்திற்கு தண்ணீர் வேண்டும், இதற்காக ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று எந்த இரண்டு அரசியல் கட்சிகளும் இதுவரை வந்ததே இல்லை. ஆகவே இதுக்கு அரசியல் நிர்மாண ஒரு தீர்வு வேண்டும். எனக்கு முன்னாலே பேசியவர்களாம் சொன்னார்கள் தமிழுடைய வீரத்தை பற்றி எல்லாம். தமிழனுக்கு வீரத்துக்கு தமிழன் மட்டுமே தான், வேற யாரும் ஈடாக முடியாது. அகிம்சை என்று எடுத்துக்கொண்டால் தமிழன் தான் உதாரணம். ஆயுதம் ஏந்த வேண்டும் என்று எடுத்துக்கொண்டால் தமிழன் தான் உதாரணம். அகிம்சைக்கு திருப்பூர் குமரனும் வ உ சிதம்பரனாரும் உதாரணம் என்று சொன்னால் தமிழகத்திலே தமிழனுக்கு ஆயுதம் ஏந்துவதற்கு கேப்டன் பிரபாகரன் உதாரணம். இந்த மண்ணிலே கன்னி வெடி என்ற ஒரு வெடியை கண்டுபிடித்தவனே தமிழன் தான். இதை கர்நாடகக்காரன் மறந்துவிடக் கூடாது. அராஜகத்தை நாம் கையில் எடுத்துக்கொண்டோம். தமிழன் அராஜகத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்டால் கன்னடத்தான் எதிரிலே கூட வர முடியாது. நாம் மற்ற வந்தவரை வாழ வைக்கும் மனத்தன்மை உள்ளவர். எனக்கு முன்னால் பேசிய ஒருவர் இதோ ஒரு விபத்திலே அடிபட்டு கிடந்த கன்னடக்காரர்கள் தண்ணீர் கொடுத்து காப்பாற்றினேன் என்று சுட்டி காட்டினார்கள். கதை சொல்லுவாங்க வீட்டுல பாத்தீங்கன்னா, கண்ண களவு இந்த செவுத்துல கொத்த போட்டு உள்ள வந்து திருடுவான், இந்த ஓட்டை பிரிச்சுட்டு வந்து உள்ள திருடுவான் அப்படின்னு சொல்லி கேள்வி. நம்ம காலத்துல கூட அந்த ஓட்டை பிரிச்சுலாம் திருடினது கிடையாது, செவுத்துல கண்ணை வச்சுலாம் திருடினது கிடையாது. ஆனால் புதுமையாக இந்த அம்மா ஜெயலலிதா ஆட்சியில தான் ட்ரெயின்ல ஓட்டை போட்டு தர்றான். ட்ரெயின்ல ட்ரெயின்ல ஓட்டை போட்டு உள்ள இறங்கி திருறான். கண்ட இடத்துல கண்ட நேரில் பணம் நிக்குது, கேட்டா எனக்கு தெரியலங்கிறான். ரயில்வே ஸ்டேஷன்லயும் பஸ் ஸ்டாண்ட்லயும் போய் இருக்கிற மாணவிகள் கழுத்தா இருக்கிறான். கேட்டா பேஸ்புக்ல காதலிச்சானா காதலிக்கலாம் கழுத்தா இருப்பான். எவ்வளவு மோசமான சட்டம் ஒழுங்கு இது! வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஆட்சியா? இப்படி நம்ம பாட்ட எந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டே போனாலும் நம்ம பாட்ட சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். சட்டம் ஒழுங்கு, இவங்களுடைய கையாளாதத்தனம், எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருக்கலாம்.
இந்த பிரச்சனை நூறு ஆண்டுகள் அல்ல, நூத்தி பத்து ஆண்டுகள் அல்ல, நூத்தி இருபது ஆண்டுகள் அல்ல, ஆயிரத்தி எட்நூத்தி ஏழாம் ஆண்டிலிருந்தே இந்த பிரச்சனை இருக்கு. ஆனால் அப்படி இருந்தாலும் இலைமறை காய்மறையாக இருந்த பிரச்சனை அப்பொழுது மைசூர் மாகா மாகாணம் அரசும் இங்கே இருக்கிற சென்னை மாகாண அரசும் அவர்களுக்குள்ளாகவே ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொண்டு அவ்வப்பொழுது அந்த பிரச்சனையை தீர்த்து கொண்டார். ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கே இருக்கிற சென்னை மாகாண அரசு எங்களுக்கு இவ்வளவு தண்ணீரை நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று மைசூர் மாகாண அரசை நிர்பந்தத்தின் நிர்பந்தத்தின் விளைவாக அன்றைய தினம் இருந்த மைசூர் மாகாண அரசு ஆங்கிலேயர் ஆட்சியான பிரிட்டிஷ் ஆட்சியிலே மத்திய அரசை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடம் சென்று முறையிடுகிறது. அப்பொழுது பிரிட்டிஷ் ஆட்சி அப்பொழுதே ஒரு நடுவரை நியமிக்கிறது. அந்த நடுவர் தலைமையிலே ஆறு விதிகளை விதித்து, டைம் இல்லை எனக்கு, பிறகு தலைமை கழக நிர்வாகிகள் பேச வேண்டும், அந்நியார் அவர்கள் பேச வேண்டும், ஐந்து மணிக்கு இந்த உண்ணாவிரதம் முடிய வேண்டும். ஆக ஆறு நடைமுறைகளை வழிமுறைகளை வகுத்து அதன்படி இரு மாகாண அரசுகளும் பிரச்சனை இல்லாமல் தண்ணீரை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நடுவரை நியமனம் செய்கிறது. ரூபின் என்கிற அந்த நடுவரை நியமனம் செய்கிறது. அதற்கு பிறகு தண்ணி விடுவது மாதிரி கர்நாடகா நடிக்குது. ஆனால் அதே சமயத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு கர்நாடக அரசு ஒரு அணையை கட்ட முயற்சி செய்கிறது. அந்த அணையை கட்டுவது, அந்த அணையினுடைய நீர்த்தேக்கத்தினுடைய அளவு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக ஐந்து டிஎம்சி இருக்கின்ற அளவிலே அந்த அணையை கட்ட வேண்டும் என்று மத்திய அரசு கேட்கிறது. ஆனால் மத்திய அரசு, அப்பொழுது இருந்த பிரிட்டிஷ் அரசு ஆறு விதிகளிலே ஒரு விதியாக மைசூரா மாகாண அரசு அணை கட்ட வேண்டும் என்று சொன்னால் சென்னை மாகாண அரசிடத்திலே ஒப்புதல் பெற வேண்டும் என்ற ஒரு விதியும் இருக்கிறது. அப்படி அந்த ஒப்புதலுக்காக மைசூர் மாகாண அரசு அனுப்புகின்ற பொழுது இங்கே இருக்கிற சென்னை மாகாண அரசு அதை நிராகரிக்கிறது. அதற்கு பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே மைசூர் மாகாண அரசு அங்கே அனுமதி கேட்கிறது. சென்னை மாகாண அரசு மறுக்கிறது. நீங்கள் உடனடியாக எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டதனுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெறும் பதினோரு டிஎம்சி தண்ணீரை மட்டும் தேக்குவதற்கான ஒரு அணையைத்தான் நீங்கள் கட்ட வேண்டும் என மத்திய அரசு அப்பொழுது அனுமதி கொடுக்கிறது. ஆனால் அப்பொழுதே அந்த மத்திய அரசு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே அவர்கள் சொன்னதை மதிக்காமல் அப்போது இருந்த மைசூர் மாகாண அரசு நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையை கட்டுகிறது. அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே சொன்னதெல்லாம் சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே ஒரு உடன்படிக்கை ஏற்படுகிறது. அந்த உடன்படிக்கை ஐம்பது ஆண்டு கால உடன்படிக்கை அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரையிலே பலவிதமான அப்பொழுதே பலவிதமான சிக்கல்கள். நானூத்தி பத்தொன்பது டிஎம்சியை தமிழ்நாடு உபயோகப்படுத்தணும், இருநூத்தி எழுபது டிஎம்சியை கர்நாடகம் உபயோகப்படுத்த வேண்டும், முப்பது டிஎம்சி நீரை கேரள அரசும் ஏழு டிஎம்சி நீரை பாண்டிச்சேரி அரசும்.
ஏய், உங்களுக்கு அப்பா அம்மா பேர் வச்சு என்னடா வச்சாங்க? உங்க அப்பா அம்மா பேரே வந்து ஒருத்தருக்கு தட்சிணாமூர்த்தி, ஒருத்தருக்கு கோமலவல்லி. அதை மாத்தி கருணாநிதினு வச்சிருக்கிற, இப்ப ஜெயலலிதா வச்சுக்கிற. இன்னைக்கு வாக்காளர் பட்டியல உங்களுடைய பெயரு என்ன இருக்கு சொல்லு.
இன்னைக்கு ஜெயலலிதா தானே வாக்காளர் பட்டியல் இருக்கு, கருணாநிதி தானே வாக்காளர் பட்டியல் இருக்கு. இன்னைக்கு நீங்க ஒரு ஃபைல்ல கையெழுத்து போடுறா ஜெயலலிதா தானே கையெழுத்து போடுற, கருணாநிதி தானே கையெழுத்து போடுற, கலைஞர் என்ன போடுற, இல்ல அம்மா நான் போடுற? இல்ல உங்களுக்கு இதுக்கு ஒரு பிரச்சனையா சட்டசபையில இது ஒரு விவாதமா? ஆனா பாயில நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு விவசாயியுடைய பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு நெசவாளருடைய பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு காவேரியுடைய பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு முல்லை பெரியாருடைய பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு பாலாருடைய பிரச்சனை இருக்கு, மக்கள் பிரச்சனை எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் பேச மாட்டோம். இதை விட உங்ககிட்ட எல்லார்ட்டும் ஒரு கேள்வி கேட்கிறேன், இருபத்தி ஒன்பது பெருசா எண்பத்தி ஒன்பது பெருசா? சும்மா போய் சொல்ல போய் சொல்ல எண்பத்தி ஒன்பது தான் பெருசு. ஆனா இருபத்தி ஒன்பது இருந்தும் நாம கெத்தா உள்ள எப்படி இருந்தோம், நம்மளை எப்படி தூக்க முடியல. ஆனா எண்பத்தி ஒன்பது பேர் இருந்து அலேக்கா தூக்கி வந்தோம். அதுக்கு தான் சொல்றேன், இதுதான் நம்முடைய கெத்துன்றது, நம்ம தலைவருடைய கெத்துன்றது. வந்தா கை வைக்க வந்தா நாங்க இருபது பேர் போய் சுத்தணும். ஏய் போ, இங்க மைக்கேல் ராய் அடி வாங்கின மாதிரி நீ அடி வாங்குற போ, என் தலைவன் கையை வைக்காத அப்படின்னு சொன்னோன்னா ஐயோ ஐயோ சார் வாங்க சார் வாங்க சார் போற சார் சொல்லிட்டு அழகா வந்தாங்க. இதுதான் உண்மை. இன்னைக்கு என்னன்னாக்கா எண்பத்தி ஒன்பது எம்எல்ஏ வச்சுக்கின்னு அவரை அழகா பாடையில தூக்கி வந்து தூக்கி வெக்கேடாகுது அந்த திமுக காரெல்லாம் பார்த்தா பரிதாபமா இருக்கு. இல்ல வர அவன மாதிரி ஒரு வீரரை யாருமே பார்க்க முடியாது, அவன மாதிரி தமிழ் உணர்வு யாருமே கிடையாதுன்னு சொல்லுவான். ஆனா இன்னைக்கு இந்த காவிரி பிரச்சனைக்கு கலைஞர் என்ன குரல் கொடுத்தாரு, ஜெயலலிதா என்ன குரல் கொடுத்து சொல்லு பார்ப்போம். அங்க பிரச்சனை நடக்கின்ற பொழுது முதல் முதலிலே உண்ணாவிரத்தை அறிவித்த தலைவன் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அப்படிப்பட்ட கோரிக்கையை ஏற்று நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
உடனே இந்த அம்மா அடுத்த நாள் ஒண்ணு சொல்ல என்ன தெரியுமா, என்னை அவதூறாக பேசுகிறார் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீது வழக்கு போடுறேன் நான். உண்மையாவே தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கின்ற செல்வி ஜெயலலிதா அவர்களே, உண்மையாவே நீங்க அவதூறு வழக்குன்னு போட்டா யார் மேல போடணும் தெரியுமா? உங்க கட்சியில் இன்னைக்கு கீரானே நாஞ்சில் சம்பத் கட்சியுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்திருந்தீங்க, இப்ப பொறுப்பு எடுத்துட்டீங்க மாதிரி. அங்க என்ன தப்பு பண்ணாலும் தலைமை கழக பேச்சாளரா மட்டும் அவங்க அந்த கட்சியில அவன் மேல நீங்க அவதூறு வழக்கு போட்டிருக்கணும். வைகோ கட்சியில நாஞ்சில் சம்பத்திக்கும் போது ஜெயலலிதாவை பார்த்து அவர் என்ன பேசுறாரு தெரியுமா? எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, கரூர் மாவட்டத்தில் வைகோ கட்சியில் இருக்கும்போது நாஞ்சில் சம்பத் ஜெயலலிதா பார்த்து பேசுறாரு. அதற்கு பேப்பர் பத்திரிகை எங்கிட்ட ஆதாரம் இருக்கு. என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா ஒரு கனகாமர தோட்டம், அதை ஒரு நாள் நாளும் உருண்டு பெறலான்னு பார்க்கிறேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கலன்றார்.
இதை விட ஒரு மோசம், பருதி இளவழுதின்னு ஒருத்தர் இருந்தார் திமுக. அவர் ஜெயலலிதா பார்த்து கேட்கிறார் அந்த அம்மாவை, அந்த அம்மா ஒரு கனகாமர தோட்டம், அதை ஒரு நாளைக்கான புடுங்கலான்னு பாக்குற வாய்ப்பு கிடைக்கலன்னாரு. அவரையும் ஏடிஎம்கே சேர்த்து நிற்கிறீங்க. உண்மையாவே நீங்க வந்து அவதூறு வழக்குன்னு போடணும்னா உங்களை கனகாமரம் தோட்டம்னு சொன்னவனையும் மல்லிகை தோட்டம்னு சொன்னேன்னு நாஞ்சில் சம்பத் மேல பரிதி இளவழுதி மேல நீ அவதூறு வழக்கு போட்டா சத்தியமா நாங்களே உங்களை பாராட்டுவோம். அதை விட்டு போட்டு தமிழக மக்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கின்ற புரட்சி கலைஞர் கேப்டன் மீது நீங்க அவதூறு வழக்கு போடுறீங்களே, மக்கள் உங்களை மன்னிப்பாங்களா?
காவிரி நதிநீர் பிரச்சனை இன்றைய பிரச்சனையா? இல்லை கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்கும் நடந்து கொண்டிருக்கிற இனவெறி பிரச்சனை இன்றைய பிரச்சனையா? நூத்தி பதினாலு வருஷ பிரச்சனை. காவிரி நீரை பங்கிட்டு தரமாட்டேன் என்கிறான் கன்னடன். கர்நாடகத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகளை, தமிழர்களை இனவெறி கொண்டு அடித்துக் கொண்டிருக்கிறான் கன்னடன். பார்த்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார் ஊழல் ராணி ஜெயலலிதா. இன்னைக்கு கர்நாடகத்திலே காவிரி நீர் நான் பங்கிட்டு தரமாட்டேன் என்கிறார். நைல் நதியை கூட மூன்று நாடுகள் பங்கிட்டுக் கொள்கிறது. இஸ்ரேல், பாலஸ்தீனம் பகைமை நாடுகள் படையெடுத்து ஒரு நாடோடு ஒரு நாடு அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கூட ஒரு நதியை பங்கிட்டுக் கொள்கிறார்கள். நம்முடைய எதிரி நாடு பாகிஸ்தான் கூட இந்தியாவிலே ஒரு நதியை பங்கிட்டுக் கொள்கிறது. இது அண்டை நாடுகள். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய நட்பு மாநிலம், நான் தடுக்கி விழுந்தால் கர்நாடகத்திலே விழ வேண்டும், கன்னடத்தான் தடுக்கி விழுந்தால் தமிழகத்திலே விழ வேண்டும். அவன் சொல்லுகிறான் தண்ணீர் தர முடியாது என்று.
தண்ணீர் விட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி ஏழிலேயே ஒரு வரையறுக்கப்பட்டது. அந்த நடுவர் மன்றம் மாறி மாறி வாக்களித்த திமுக அண்ணா திமுக இருந்தார்கள். இது எப்பொழுது நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். மக்களை ஏமாற்றி ஏமாற்றுகிறார்கள். ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி குறை சொல்லுகிறார்கள் ஒழிய மக்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஐயா ஆட்சி ஒண்ணுதான், அம்மா ஆட்சி ஒண்ணுதான். ஐயா ஆட்சியும் ஒண்ணுதான், அம்மா ஆட்சியும் ஒண்ணுதான், ரெண்டு ஆட்சியும் ஒண்ணுதான், நம்ம வாயில மண்ணுதான். அம்மா ஆட்சியும் ஐயா ஆட்சியும் வேற வேறயா, ஐம்பது வருஷம் நம்பினோம் நாம கேணையா.
அம்மா ஆட்சியும் ஒண்ணுதான், ஐயா ஆட்சியும் ஒண்ணுதான், ரெண்டு ஆட்சியும் ஒண்ணுதான், நம்ம வாயில மண்ணுதான். இதுதான் இன்னைக்கு மக்களை நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்காங்க மாறி மாறி. சாராய வித்த காசுல தான் சர்க்கார் நடக்குது, குழந்தை கூட பாருங்களே கோற்ற கேக்குது, டாஸ்மாக மூட சொல்லி தமிழகமே கொதிக்குது, ஓட்டு வாங்கி போன அம்மா நெஞ்சிலேறி மிதிக்குது.
இந்த போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஆளுங்கட்சிகள், எதிர்கட்சிகள் இன்றைக்கு தமிழகத்தை ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சிகள் ஆண்டு இருக்கிறது, தேசிய கட்சிகளும் ஆண்டு இருக்கிறது. ஆனால் அப்படி ஆண்ட கட்சிகள் எல்லாம் இந்த போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்ததா என்று சொன்னால் இதுவரையிலே இல்லை. எரிகிற நெருப்பிலே எண்ணெயை ஊற்றுவதைப் போல காவிரி பிரச்சனை என்று சொன்னால் போதும் ஜெயலலிதாவிற்கு சந்தோஷம்தான். ஏனென்று சொன்னால் இதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் ஜெயலலிதாவும் கலைஞர் அவர்களும். ஆனால் தலைவர் கேப்டன் அவர்கள் இதை வைத்து அரசியல் நடத்துபவர்கள் அல்ல, தன்னுடைய பிழைப்பையே விட்டுவிட்டு இந்த அரசியலை பிழைப்பாக நினைத்து வந்த தலைவர் நம்முடைய தலைவர் கேப்டன் அவர்கள். நான் கேட்கிறேன் ஜெயலலிதா அம்மையார் அவர்களே, சசி பெருமாள் தவறில் ஏறி சொன்னார், இந்த நாட்டுக்கு சாராயம் தேவையில்லை, தாய்ப்பால் முக்கியம் என்று சொன்னோம். ஆனால் தாய்ப்பாலையே மறந்துவிட்டு இன்றைக்கு சாராயமே கதி என்று இருக்கிறார்களே, இந்த தமிழகத்தை காப்பாற்றுங்கள் என்று தன் உயிரையே தந்தார் சசி பெருமாள். அந்த குடும்பத்திற்காக ஒத்த ரூபாய் இந்த அரசு வழங்கியிருக்குமா?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வீரப்பன் ஒருத்தர் இருந்தாரு, எங்களுடைய மேட்டூர் பகுதியை சார்ந்தவர். அந்த வீரப்பன் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல தண்ணி பிரச்சனையே இல்லை அப்படின்றத இருந்துச்சு. ஏன்னா இந்த கர்நாடக அரசும் இந்த ஆண்டு கொண்டிருந்த ரெண்டு கட்சி திராவிட கட்சிகளும் அவங்ககிட்ட பயந்துட்டு இருந்தாங்க. எந்த நேரத்துல யாரை போய் கடத்திட்டு போய் வச்சிட்டு இருப்பானே தெரியாம ஒரு பயத்துல எல்லாமே இருந்துச்சு. கர்நாடக அரசும் ஒழுங்கா தண்ணி கொடுத்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளுடைய மக்களை ஒவ்வொருத்தருமே வந்து பாத்தீங்கன்னா விவசாய மக்களை விவசாயத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இந்த கர்நாடக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க தண்ணி தரல அப்படின்னா நீங்க நியாயமா உச்ச நீதிமன்றத்துக்கு போங்க, அங்க என்ன சொல்றாங்களோ அந்த தீர்ப்புக்கு நீங்க கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கடமை உங்களிடம் இருக்கிறது. ஒரு மாநில அரசுக்கு அந்த கடமை இருக்கிறது. ஆனா நீங்க மக்களை வந்து தூண்டி விட்டு எந்த விதத்துல நீங்க தமிழர்களை நீங்க தாக்குறீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? தமிழகம் என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்தாரை வாழ வைத்த தமிழகம் என்று தான் பெயர் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா அனைத்து இன, மொழி, ஜாதி, சமய வேறுபாடற்ற அத்தனை மக்களுமே இங்க இருக்காங்க. நாங்க நினைச்சா இங்க கர்நாடக மக்களை வந்து தாக்குறதுக்கு இங்க எங்க தமிழர்கள் எல்லாருமே தயார். ஆனா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றுதான் நாங்க ஒவ்வொருத்தருமே நின்றுட்டு இருக்க முடிஞ்சு. தமிழன் என்னைக்குமே வந்தவர்களை வாழ வைப்பான் என்று தான் நாங்க இங்க எல்லாருமே நாங்க நிரூபிச்சுட்டு இருக்கோம். அதனால கேவலமாக தயவு செஞ்சு தமிழர்களை யாருமே தாக்கப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், தமிழர்களை எவ்வாறு மிக மிக கொடுமையா தாக்கி தாக்கிட்டு இருக்காங்க. அதுவும் கல்லூரி மாணவர்களை காவிரி நீர் எங்களுக்கு தான், கன்னடம் வாழ்க அப்படின்னு சொல்றீங்க. அட நாசமா போனவங்களா, கன்னடம் வாழ்க அப்படின்னு சொன்னதுனால நீங்க எல்லாமே நல்லா இருந்துருவீங்களா? கன்னடர்கள் வாழ்கன்னு சொன்னா நல்லா இருந்துருவீங்களா? என் ஒட்டுமொத்த தாய்மார்களும் சிந்தி கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மகனையும் மகளையும் நாங்கள் அங்க அனுபவி அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு அங்க உரிய பாதுகாப்பு இல்லை. அவங்க ஒவ்வொருத்தரும் உயிருக்கு பயந்துருக்காங்க. நாங்கள் விடும் கண்ணீர் போதும் உங்களை கர்நாடகத்தை எரித்து விடும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
கேப்டன் உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். ஆனா அம்மா அறிவிச்சிருக்கிறாங்க பாருங்க, சூப்பரா ஒரு விழா செஞ்சாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆள் பிடிக்கிறது. அந்த கடல்ல எல்லாம் வலைய விரிச்சு மீனை பிடிப்பாங்க பாருங்க, அது போல ஆள் பிடிச்சு இணைப்பு விழாவாம். ஏங்க விழா எடுக்கிற நேரமா இது? தமிழகத்தையும் கர்நாடக மண்ணுக்கும் கொந்தளிச்சிருக்கிற இந்த நேரத்தில ஒரு இணைப்பு விழான்னு ஒண்ணு நடத்துறாங்களே, இந்த அம்மாலாம் என்னத்தை ஆட்சி செஞ்சு கிழிச்சாங்கன்றத நினைச்சு பாருங்க பொதுமக்களே. இரண்டு மொழி பேசுகின்ற உடன் பிறந்தவர்களாக இருக்கக்கூடிய அண்டை மாநிலத்தோட சண்டை போட்டு இன்னைக்கு தண்ணி தர முடியாத ஒரு நிலையில நாம வாழ்ந்துகிட்டு அங்க நம்முடைய தமிழ் மக்களை காப்பாத்த துப்பு இல்லாம இருந்துகிட்டு இருக்கோம். அடிக்கடி உதைக்கு உதை செய்யறதுக்கு தமிழனுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது. ஏனால் எந்த அளவுக்கு தமிழன் உணர்வுக்கு அடிமையா இருக்கிறானோ, உணர்வுக்கு மேலோங்கி நிற்கிறானோ, அந்த அளவுக்கு பொறுமையானவன் என்பதை இந்த நிமிஷத்துல இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு உலகத்திற்கே சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறாயா தமிழ. ஏன் நம்மளால அடிக்க முடியாதா? நம்மளால கொளுத்த முடியாதா? அப்படி செய்வதல்ல எங்கள் நோக்கம், வன்முறை அல்ல எங்கள் நோக்கம். ஒரு தாயா இருக்கின்றவர்கள் அம்மா அம்மா அம்மான்னு சொல்றீங்களேயா, அம்மா அம்மான்னு சொல்றீங்களேயா, அந்த அம்மா இதுவரைக்கும் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்களா? நான் கேட்கிறேன், இங்க இருக்கிற அண்ணா திமுக ஆளுங்களை பார்த்து கேட்கிறேன், இன்னைக்கு அம்மாக்கு தீர்ப்பு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற கர்நாடக அரசு என்ன பண்ணுச்சு? அங்க பாதுகாப்பு வளையத்தை போட்டுச்சுல. இன்னைக்கு அம்மா அங்க அரெஸ்ட் ஆறாங்கன்னு சொன்ன உடனே இங்க நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வன்முறையை கையில் எடுத்து பல கடைகளை கொளுத்தி பல பொதுமக்களை அடித்து நொறுக்கி வன்முறையில ஈடுபட்டீங்கல்ல. இப்ப அப்படி செய்ய வேண்டாயா?
அப்படி செய்ய வேண்டாம். நம்ம தமிழன் அங்க தாக்கப்படுகின்ற நிகழ்ச்சி தெரிஞ்ச உடனே ஒரு அற போராட்டம் ஒரு கடை முன்னாடி செய்தா என்ன? அண்ணா திமுக காரங்களை பார்த்து நான் கேட்கிறேன் இந்த நேரத்துல.
கள்ள பருப்பு விற்காத தெரியாதவனுக்கெல்லாம் கொள்கை பருப்பு கொடுத்து ஆளாக்கி விட்டவரின் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். ஆனா அவன் நல்ல பருப்பா இருப்பான் பார்த்தா நொல்ல கண்ணங்கிட்ட போய் நொல்ல பருப்பு ஆயிட்டான். எங்கேயாவது மூட்டை தூக்கி கொண்டு வந்திருப்பான். அவனையெல்லாம் கொண்டு வந்து டவுசர் போட்டவனெல்லாம் வேட்டி கட்ட வைத்து அழகு பார்த்தவராக புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர். பதவி என்னடா பதவி, வரும் போகும். ஆனால் கேப்டன் செய்த உதவியை மறந்து விட்டாயேங்க. கேப்டன் செய்த உதவியை மறந்து விட்டீர்களே. எதைத்தான் சொல்லுகிறேன், கூட்டத்தை பார்த்து எடை போடாதீர்கள். மதுரையிலே தொடங்குகிற போது சுமார் இருபத்தைந்து லட்சம் பேரை கூட்டி தமிழ்நாட்டை அதிர வைத்த ஒரே தலைவன் நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன். காவிரி நதிநீர் பிரச்சனை கருணாநிதி நிச்சயமாக பேச மாட்டார், ஜெயலலிதா நிச்சயமாக பேச மாட்டார், இவர்கள் பேச மாட்டார்கள். கருணாநிதி சொத்து முழுவதும் பெங்களூரில் இருக்கிறது, ஜெயலலிதா சொத்து முழுவதும் பெங்களூரில் இருக்கிறது, கேப்டன் சொத்து மாத்திரம்தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை உங்கள் மத்தியிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் உழைச்சேன், தமிழ்நாட்டில் உழைச்சேன், தமிழ் மக்கள் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க, காசு கொடுத்தாங்க, பணம் கொடுத்தாங்க, அத்தனையும் என் தமிழ் மக்களுக்கு தந்தார் என்று குரல் கொடுக்கிற ஒரே தலைவன், நிதி கொடுக்கிற ஒரே தலைவன் நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன். இதை விட நான் என்ன சொல்ல வேண்டும்? சொல்லிக்கொண்டே போகலாம், ஒவ்வொரு செய்தியும் சொல்லிக்கொண்டே போகலாம். இது தீராத பிரச்சனை. காவிரி நதிநீர் பிரச்சனை இவர்கள் தீர்த்து வைக்க மாட்டார்கள். திமுக அதிமுக தீர்த்து வைக்காது. ஒன்று சொல்லுகிறேன், என் அருமை தம்பிகளே, என் தொண்டர்களே, புரட்சி கலைஞருடைய உண்மை போர்ப்படை தம்பிகளே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக திமுகவோ அதிமுகவோ காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்காது. இதை தீர்க்கின்ற ஆற்றல் வல்லமை படைத்த ஒரே தலைவர் நம்முடைய புரட்சி கலைஞர் கேப்டன்.
பல போராட்டங்கள், பல புரட்சிகளை செய்துதான் இந்த கட்சி உருவானதை தவிர இது நேற்று முளைந்த காளான் அல்ல. இவர்கள்லாம் நினைச்சுக்கிட்டாங்க இந்த கட்சி ஈஸியா அழிச்சிடலாம் அழிச்சிடலான்ட்டு. இங்க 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 இருந்துட்டு கேப்டன் வாங்கி சாப்பிட்டு அந்த உப்புக்கு கூட நன்றி இல்லாத எச்சகல பயலாம் வெளியில போய் சொல்றான் இந்த கட்சி அழிச்சு பாக்குறேன்னு. நான் சொல்லுகின்றேன், நீ வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு கையால எழுதி செவுத்துல அல கையால தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எழுதி கையால அல, கரும்பலைகளை எழுதி கையால அல. ஆனால் தமிழகத்தில் உள்ள லட்சோப லட்ச தொண்டர்களின் இதயத்திலிருந்து புரட்சி கலைஞர் கேப்டனையும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது.
நீங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் பேசிருப்பீங்க. எனக்கு வந்து அந்த அளவுக்கு போன் பண்ணானுங்க, டார்ச்சர் கொடுத்தாங்க. வந்துரு, உனக்கு நிறைய பணம் தாரோம், நிறைய பதவி தாரோம். ஏய், நீ அமைச்சர் பதவியே கொடுத்தாலும் இதுக்கு சமண்டா. டேய், நீ வேணா போவடா, எதையோ வாங்கினதுக்கு ஏதாவது பேசணுமே, ஏதாவது கத்தணுமே நாய் வாலாட்டின மாதிரி நீ போவாண்டா. உன்ன மாதிரி எல்லாரும் இருப்பாங்க நினைக்காதடா. எச்ச எச்சடா நீ, உன்ன மாதிரி எவனும் இருக்க மாட்டான்டா. டேய் டேய், டவுசர் போட்ட உன்னைய அழகு பார்த்து சட்டமன்ற உறுப்பினராக்கி, கொள்கை பரப்பு செயலாளராக்கி, கொரோனாவாக்கி இன்னைக்கு நீ நாய் மாதிரி குலைக்கிறியடா. டேய், போடுடா கேஸ் போடு. ஐபிசி ஐநூத்தி பதினொன்னு எங்க நுழைஞ்சா எங்க வரணும் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். நீ பேசுறது ரெக்கார்டு இருக்கு. ஒரு டிவியில வேற சொல்றான் அவன், நீங்க பேசுனதை ராஜேந்திரநாத் ரெக்கார்டு பண்ணாரு, அதே மாதிரி அவர் பேசுனதை நீங்க ரெக்கார்ட் பண்ணீங்களான்னு. அதுக்கு அவன் சொல்றான், அந்த ஒரு ஈன பொழப்பு எனக்கு இல்லைன்னு. டேய், நீ இப்ப நல்ல பொழப்பெல்லாம் பொழைச்சிட்டு இருக்க, நீ பண்ண நல்ல பொழப்பு பொழைக்கிறியா? உண்மையான கேப்டன் அதான் சொன்னாரு நேத்துக்கு முந்தின நாள் ஆத்தூர்ல வச்சு சொன்னாரு, உண்மையான தொண்டன் யாரும் என்னை விட்டு போக மாட்டாங்க.
தாரை தாரையாக ஒரு மாநாட்டிற்கு வருவதைப் போல இந்த உண்ணா நோன்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு வெற்றி பெற செய்த உங்கள் அத்தனை பேருக்கும் தலைமை கழகத்தின் சார்பிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காவிரி பிரச்சனை, காவிரி பிரச்சனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததை போல பல நூறாண்டுகளுக்கு முன்பாக இருந்ததாக சரித்திரத்திலே நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். நாம் வாழ்கின்ற இந்த காலத்திலே இந்த காவிரிக்காக முதல் முதலிலே காவிரியை நேரா வந்து முதல்ல காவிரி தண்ணி விட மாட்டேன்னு கன்னடக்காரர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்ப அதெல்லாம் விட்டுட்டு ஒகேனக்கல் எங்களுடையது என்கிறார்கள், ஒகேனக்கல் எங்களுடையது என்கிறார்கள். ஆனால் கன்னடத்திலே இருக்கக்கூடிய கர்நாடகத்திலே இருக்கக்கூடிய கன்னட வெறியர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், தமிழில் இருந்து பிறந்தவர்கள் தான் கன்னடர்கள் என்பதை நீங்கள் முதலிலே புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இங்கே இந்த பிரச்சனை வராது என்று நான் கருதுகிறேன். நம்முடைய நாடு சுதந்திரம் கிடைத்த பொழுது பாகிஸ்தான் பிரிவினைவாதத்திலே பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு கிடைத்தது அவர்களுக்கு. வங்காள தேசத்தை பிரித்து அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் வங்காள தேசத்திற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது நம்முடைய தமிழகத்தை சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் மூத்த தலைவர்கள் எல்லாம் இந்த நதிநீர் பிரச்சனை எதிர்காலத்திலே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆந்திரா, கர்நாடகா, மலையாளம், கேரளா என்று இந்த ஐந்து மாநிலங்களையும் பாண்டிச்சேரி, தமிழகம் என்று சொல்லி ஐந்து மாநிலங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு திராவிட நாடு என்று ஒரு நாட்டை எங்களுக்கு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நதிநீர் பிரச்சனை எதிர்காலத்திலே உருவாகாது என்று திராவிட நாடு கொள்கையை கொண்டு வந்தார்கள். ஆனால் எதிர்காலத்திலே இந்த இந்திய திருநாடு பிளவுபட்டு விடக் கூடாது, இந்திய நாடு ஒரு ஒருங்கிணைந்த பாரத நாடாக இருக்க வேண்டும், இந்த நாட்டை யாரும் பிரிவினைவாதத்தை சொல்லி பிளவுபடுத்திவிடக் கூடாது என்று சொல்லி மொழிவாரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு இந்த நாட்டிற்கு, தமிழகத்திற்கு திராவிட நாடு கொள்கையை கைவிட்டு தமிழ்நாடு என்று பெயர் வாங்கி கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஆனால் இன்று எந்த நோக்கத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய திராவிட நாடு கொள்கையை கையில எடுத்தார்களோ அந்த கொள்கை தான் இந்த காலத்திலே சரி என்று கூறும் அளவிற்கு இந்திய அரசாங்கத்தை பொறுப்புணர்வோடு நடத்தக்கூடிய மத்திய அரசாங்கம் இன்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று பாரதிய ஜனதா ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி அவர்களை நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். என்னவென்று சொன்னால், ஒரு நாட்டிலே ஒரு மாநிலத்திற்கும் இன்னொரு மாநிலத்திற்கும் நதிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறொரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மொழி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை தீர்த்து வைக்க வேண்டிய கடமை, பொறுப்பு ஒரு மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறது.